அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நீண்ட ஆயுளுடன் நோய் நொடி இல்லாமல் வாழ எல்லோருக்கும் அல்லாஹு அருள் புரிவானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். பெரியவர்கள், அம்மா அப்பா மற்றும் நல்லவர்களின் பேச்சை கேட்டு அவர்களை மதித்து அவர்களிடம் துவா வாங்குவதற்கான சக்தி வாய்ந்த துவா. மாஷா அல்லாஹ், மிகவும் அழகான எண்ணம். பெரியவர்கள், அம்மா அப்பா மற்றும் நல்லோரின் பேச்சை கேட்டு அவர்களை மதித்து அவர்களிடம் துவா வாங்குவது நம் இஸ்லாமில் மிக உயர்ந்த நற்குணமாகும். அதற்கான அரபி துவாவும் அதன் தமிழ் பொருளும் கீழே அழகாக கொடுக்கப்பட்டுள்ளது. அரபி துவா: அல்லாஹுமா அர்சுக்னி பிர்ரன் வாலிதையன் வ உஸ்னா தாயாத்திஹிமா வரிசாஹுமா வ பரகாத்தா துஆயிஹிமா வஜ்அல்னி மினல்லஸீனா யஸ்மஹூனன் நசிஆத்தா வ யத்தபிஹூனா அஹ்சனஹா. தமிழில்: அல்லாஹு எனக்கு என் அம்மா அப்பாவிற்கு நல்ல பாசத்தை, அவர்களுக்கு பணிவுடன் நடப்பதையும், அவர்களின் திருப்தியையும், அவர்களின் துவாவின் பர்க்கத்தையும் அருள் புரிவாயாக. நல்லோர் கூறும் நற் அறிவுரை கேட்டு அதில் சிறந்ததை பின்பற்றுபவர்களில் என்னையும் சேர்த்தருள்வாயாக. ஆமீன். அல்ஹம்துலில்லா. இன்ஷா அல்லாஹ். விளக்கம்: அம்மா அப்பாவின் துவா குழந்தையின் வாழ்க்கையில் மிக பெரிய ஆசீர்வாதம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாவின் திருப்தி பெற்றோரின் திருப்தியில் உள்ளது. அல்லாவின் கோபம் பெற்றோரின் கோபத்தில் உள்ளது. திர்மிதி ஹதீஸ். பெரியோரின் மதிப்பு அது நம்முடைய ஈமான் அடையாளம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நம்மில் சிறியவர்களுக்கு கருணை இல்லாதவரும் பெரியவர்களுக்கு மரியாதை இல்லாதவரும் நம்மில் அல்ல. அபுதாவுத் அலைஹி வஸல்லம். குறிப்பு: தினமும் காலை மாலை இந்த துவாவை நிம்மதியாக மனதுடன் சொல்லலாம். அம்மா அப்பாவை பார்ப்பதோடு அல்லாஹு உங்களை நீண்ட ஆயுள், ஆரோக்கியம், ஜன்னத் வாழ்க்கை கொடுக்கப்படும் என்று சொல்லி அவர்களின் கையை முத்தமிடுவது மிகவும் நன்மை தரும் செயல். துவா முடிந்தது. இன்னொரு துவாவில் சந்திக்கலாம். துவா பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப், லைக், ஷேர், சப்போர்ட் பண்ணுங்கள். ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு பயனுள்ளதாக ஆகட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும்.